2025ல நம்ம நாட்டுக்கு மிக மோசமான நிலைமை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான கணிப்புகள் வெளியாகி பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 2025ஆம் ஆண்டுல எந்த நாடு பெரும் சவால்களையும் மோசமான விளைவுகளையும் சந்திக்கும் அப்படிங்கறது குறித்து நாஸ்ட்ராமஸ் வெளியிட்டுள்ள கணிப்புகள் பீதியை கிளப்பியிருக்கு. இந்த ஆண்டுல பெரிய விண்கல் ஒன்று பூமிக்கு ஆபத்தை உண்டாக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இவர் யாரு அப்படின்னா ஒரு பிரெஞ்சு ஜோதிடர். 1500 காலகட்டங்கள்ல வாழ்ந்த இவர் உலக நிகழ்வுகள் குறித்து பல்வேறு கணிப்புகளை குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பா அடால்ஃப் ஹிட்லருடைய ஆட்சி, செப்டம்பர் 11 இரட்டை கோபுரம் தாக்குதல், கொரோனா பெருந்தொற்று அப்படின்னு பல்வேறு சம்பவங்களை துல்லியமா கணித்திருக்காரு. அந்த வகையில 2025ஆம் ஆண்டுல என்னென்ன நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு கணிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த போர் 3 ஆண்டுகளா தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த போர்ல இதுவரையும் பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருக்காங்க. இந்த போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த போர் முடிவுக்கு வர துருக்கி மட்டும் இல்லாம பிரான்ஸ் நாடுகள் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கிலாந்து நாட்டுக்கு மிக மோசமான ஆண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கிலாந்துல பிளேக் நோயை போன்ற புதிய நோய் பரவும் அப்படின்னும் இதனால பலர் உயிரிழக்க நேரிடும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இங்கிலாந்துல பல உள்நாட்டு போரும் வெளிநாட்டு போரும் சிக்கி தவிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் கணிச்சிருக்காரா. விண்கல் பூமியை தாக்கலாம் அப்படின்னும் அது இந்தியாலையும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னும் கணிச்சிருக்காரு. பிரேசில்ல கடுமையான வெள்ளம், காட்டுத்தீயால பாதிக்கப்படும் அப்படின்னும் கணித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மேற்கத்திய நாடுகளுடைய பவர் குறையும் அப்படின்னும் மேற்கத்திய நாடுகளுடைய கைகள் இறங்கும் அப்படின்னும் கணித்திருக்காரா. அப்போ இன்னும் என்னென்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.